வணக்கம். ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புத கதை இது. ஒரு தெளிவு கொடுக்குற ஒரு கதை இது. ஒரு ஊரில் ஒரு மன்னன் இருக்கார். அந்த மன்னருக்கு கனவு வருது. அந்த கனவுல அவருடைய உடம்புல ஈட்டி அம்பு குத்துற மாதிரி ஒரு கனவு வருது. உடனே அந்த நாட்டு மக்களுக்கு அறிவிப்பு தெரிவிக்கிறார். யாருக்கு என்னுடைய கனவுக்கு பதில் தெரியுமோ அவங்க சொன்னீங்களா உங்களுக்கு ஒரு 1000 பொற்காசு அப்படிங்கிறாரு. உடனே மன்னருடைய கனவுல அம்பு தான் மேலே குத்துற மாதிரி, கத்தி விழுவுற மாதிரி கனவு வருது, இதுக்கான அர்த்தம் என்ன, யார் வேணாலும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு பெரிய சோம்பேறி ஒருத்தன் இருக்கிறான். அவன் மரத்தடியில் உட்காந்து கனவு காண்றான். இந்த கனவு அவருடைய கனவுக்கு பதில் சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக நமக்கு 1000 பொற்காசு கிடைக்குமே அப்படின்னு சொல்லி அந்த மரத்தடியில் உட்காந்து பேசுகிறான். அப்போ அந்த மரத்தில் ஒரு கிளி ஒன்று இருக்குது. அந்த கிளி சொல்லுது, இதுக்கு நான் பதில் சொல்லட்டுமா, நீ போய் சொன்னீங்கன்னா உனக்கு 1000 பொற்காசு கிடைக்கும் அப்படிங்குது. சொல்லு சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த கிளியை சொல்லுது, மன்னனை எதிர்க்கிறதுக்கு அயல்நாட்டு வீரர்கள் நிறைய பேர் வர போகிறாங்க, எல்லையில் நிறைய வீரர்களை தயார் செஞ்சு வை, அப்போ தான் நீ உன் நாட்டை காப்பாற்ற முடியும், இதை தான் அந்த கனவு வலியுறுத்துது அப்படிங்கிறாங்க அந்த கிளி. அந்த கிளி சொன்னோடனே இவன் ஓடி போய் மன்னர்கிட்ட, மன்னா எனக்கு உங்கள் கனவுக்கு விடை தெரியும்னு சொல்லி இந்த விடையை சொல்கிறான். சொன்ன உடனே மன்னர் அங்கங்கே உள்ள வீரர்கள்லாம் தயாராக வச்சு நல்லா பயிற்சி கொடுத்து திடகாத்திரமான வீரர்கள்லாம் வச்சு பக்காவாக ரெடியாக இருக்கிறாரு. எதிர்நாட்டு வீரன் சில நாட்களில் போருக்கு வரான். எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்தி ஜெயிக்கிறாரு. உடனே இவன் சரியான அந்த கனவுக்கு பதில் சொன்னதுனால இவனுக்கு 1000 பொற்காசு கொடுக்குறாரு. அப்போ அந்த பொற்காசை வாங்கிக்கிட்டு போகிறான். அந்த வழியாக போகும்போது அந்த கிளி பார்க்குது. ஆனால் இவன் பொற்காசு அந்த கனவுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி கிளிக்கிட்டே சொல்லியிருப்பான், எனக்கு மட்டும் 1000 பொற்காசு கிடச்சதுன்னா அதில் உனக்கு பாதி காசு உனக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனால் இப்போ அந்த கிளியை பார்த்தோன்னே அப்படியே கண்டும் காணாமல் வீட்டுக்கு ஓடிடுறான், சொன்னபடி கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு போயிட்டு தன்னோட தனக்கே தானே வச்சுக்கிறான் 1000 பொற்காசையும். சில நாட்கள் கழித்து அந்த கணவருக்கு மீண்டும் ஒரு கனவு வருது. அது என்னென்னா, தன் நரி தான் வீட்டு மேலே தன்னுடைய அரண்மனைக்கு உள்ளே வர மாதிரியும், புலி வர மாதிரியும், சிங்கம் வர மாதிரியும், தாங்கிட்டேயே சுற்றி சுற்றி வர மாதிரியும் கனவு வருது. உடனே அந்த மன்னர் அவனை கூப்பிடுங்கப்பா, அவனை கூப்பிட்டுங்க, இந்த கேள்விக்கு பதில் கேட்போம் அப்படிங்கிறாங்க. உடனே மன்னர் அரசபையிலேருந்து அவருடைய வீட்டுக்கு, அந்த சோம்பேறியோட வீட்டுக்கு வராங்க. மன்னர் கூப்பிட்றாரு, இந்த மாதிரி கனவு வருதான் பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இவனுக்கு தான் தெரியாதே, ஏற்கனவே கிளி தானே சொல்லிச்சு, இருந்தாலும் போகிறான். போனோடனே மன்னர்கிட்ட கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி நரியும் சிங்கமும் புலியும் என்னை சுற்றி வர மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே நான் ஆழ்நிலை தியானம் பண்ணிட்டு தான் சொல்லணும், எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த உடனே யோசிக்கிறான், சரி அந்த கிளிக்கு பாதி தரேன்னு சொல்லியிருந்தோமே, ஏமாற்றிட்டோமே, இந்த தடவை மன்னிப்பு கேட்டு இதுக்கும் ஆன்சர் கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தடிக்கு போய் கிளிக்கிட்டே சொல்கிறான். அது மாதிரி சும்மாச்சிக்கும் என்னை மன்னிச்சிரு, இந்த கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த கிளி இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த மன்னருடைய சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே மன்னரை காலி பண்ணிவிட்டு அவங்க எல்லாருமே அரசாங்கத்தை தன்னுடைய சொத்தெல்லாம் அபகரிச்சிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் மன்னர் வந்து தன்னை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் அந்த கீழே இருக்கக்கூடிய தளபதி அமைச்சர்கள்லாம் மாற்ற சொல்லு, அவங்கெல்லாம் இவரை கொலை பண்ண சதி பண்ணுறாங்க, யோசனை பண்ணுறாங்க, திட்டம் போடுறாங்க, இவர் ஆட்சியை கவிழ்க்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத போய் சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு ஓடி போய், மன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரகசியமாக சொல்கிறேன், இந்த கனவுக்கு இதான் பதில் அப்படிங்கிறான். உடனே இந்த மன்னர் சுதாரிச்சுட்டு செக் பண்ணி பார்க்குறாரு, தன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஏமாத்துறாங்களா, திருடுறாங்களா, கெட்டவங்களான்னு. அவர் செக் பண்ணி பார்த்தோம் எல்லாம் சரியாக இருக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, எல்லாம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் மாற்றி வேறு ஊருக்கு வேறு வேலைக்கு அனுப்பிட்டு புது ஆட்களை அவரை சுற்றி வச்சுக்கிறாரு. வச்ச உடனே இவங்களை சுற்றி இருக்கிறவங்க ஏமாத்துறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு. இதனால் இவர் உயிர் வந்து காப்பாற்றப்படுது. 1000 பொற்காசு மீண்டும் கொடுக்குறாரு. இப்போ அந்த பொற்காசு அந்த சோம்பேறி ரெண்டாவது முறை வாங்கிட்டு போகும்போதும் அதுக்கு அந்த ரெண்டாவது தடவை சொல்லும் போதும் சொல்லியிருப்பான், கண்டிப்பாக போன தடவை நான் கொடுக்கல, ஆனால் இந்த தடவை வந்து உனக்கு 0.75% 75% பொற்காசு உனக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ ரெண்டாவது தடவை அந்த மரத்தடியே போகும்போது பொற்காசு எடுத்துகிட்டு போகும்போது அந்த கிளி பார்க்குது. ஆனால் இவன் கண்டும் காணாமல் அப்படியே ஓடி போய் தான் வீட்டில் வச்சுக்கிறான். இப்போ கடைசியாக ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ஒரு சில ஆண்டுகள் கழித்து இந்த மன்னருடைய கனவுல ஆட்டுக்குட்டியும் பூனையும் முயலும் வந்து தான் மேலே வந்து மார்பில் விழுவுற மாதிரியும் ஆட்டுக்குட்டி தன்னுடைய காதை வருடுற மாதிரியும் கனவு வருது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பையனை போய் கேட்கும்போது அந்த பையன் வந்து திரும்ப வந்து சபையில் கேட்குறான். அண்ணன் மன்னர் சொல்கிறத காதில் வாங்கிட்டு மரத்தடிக்கு போகிறான். அப்போ வந்து அந்த கிளிகிட்ட வந்து கேட்குறான், இப்போ வந்து நாட்டில் வந்து அன்பும் கருணையும் நிறைஞ்சிருக்கு, காலகட்டம் மாறிடுச்சு, எல்லாரும் சத்தியமாக இருக்காங்க, யாரையும் யாரையும் ஏமாத்துறதில்ல, ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்ல ஆட்சி மலர்ந்துருச்சு, பொற்காலம் பிறந்துருச்சு, இனிமேல் உன் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் தானே போய் சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே இந்த முறை போய் சொல்கிறான். சொன்ன உடனே இதான் கடைசி, இந்த தடவை போய் சொன்ன உடனே மன்னர் வந்து 1000 பொற்காசுக்கு மேலே 2000 பொற்காசாக கொடுத்து, நீ சொல்கிறதான் உண்மைதான், சந்தோஷமாக இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் என்ன பண்ணுறான், நேராக போயிட்டு ஏற்கனவே முதல் தடவை 1000 பொற்காசு, அடுத்த தடவை 1000 பொற்காசு, இப்போ கொடுத்த பொருட்கள் எல்லா பொற்காசும் கொண்டு போய் அந்த கிளி பாதத்தில் வச்சுட்டு, எல்லாமே நீயே வச்சுக்கோ, நான் உனக்கு வந்து நயவஞ்சகமாக நடந்துக்கிட்டேன், உன்னை வந்து ஏமாற்றிட்டேன், எனக்கு வந்து நான் நிம்மதியாக இருந்தால் போதும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த கிளி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுதான், முதல்ல இருந்த காலகட்டத்தில் வந்து காலம் வந்து அந்த மாதிரி காலம், நயவஞ்சகமான காலம், அதனால் நீயும் நயவஞ்சகமாக நடந்துக்கிட்ட. ரெண்டாவது சில ஆண்டுகளுக்கு பல ஆண்டுகள் கழித்து நடந்த காலம் வந்து சுற்றி இருக்கிறவங்களே நயவஞ்சகமாக நடக்கிற காலம், மோசமான காலகட்டம். அந்த மாதிரி காலகட்டத்தில் நீ அந்த மாதிரி நடந்துக்கிட்ட, எனக்கு வருத்தம் கிடையாது. இப்போ வந்து வந்து பொற்காலம், யார் வந்து பரம பக்தியோடு இருக்காங்களோ, யார் நியாயமாக இருக்காங்களோ, யார் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ, யார் வந்து அடுத்தவங்க சொத்தையோ அடுத்தவங்களையோ ஏமாற்றாமல் அடுத்தவங்கள வந்து துரோகம் பண்ணாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கான காலம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம்பாங்கள்ல, இது வந்து நம்ம காலம் பிறந்துடுச்சு, அதனால் சந்தோஷமாக இரு, நான் வந்து உன்னைய வந்து எடை போடலை, எல்லாத்தையும் நீனே எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த கிளி வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புதான். இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒருத்தவங்க வந்து ஏமாத்துறாங்க, ஒருத்தவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க வஞ்சனையாக இருக்காங்கன்னா அது அவங்களோட மிஸ்டேக் மட்டும் இல்லை, காலத்தோடைய அந்த காலம் அந்த மாதிரி காலகட்டம் எல்லாருக்குள்ளேயும் அதே மாதிரி எண்ணம் வருது. அதுக்கடுத்து துரோகம் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க, அது அந்த மாதிரி காலகட்டம் அந்த மாதிரி நடந்துச்சு. இப்போ வந்து நமக்குள்ள பொற்காலம் பிறந்துடுச்சு. யார் வந்து பரம பக்தியாக இருக்காங்களோ, யார் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ, யாருக்கும் தீங்குமை செய்யாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பொற்காலம் பிறந்து விட்டது. அவங்களுக்குலாம் அமைதி, ஆனந்தம், நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். கடவுளே அவங்க கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகிற காலம் வந்துடுச்சு. அதனால் நீங்களும் வந்து உங்களை சார்ந்தவங்களை எல்லாருமே வந்து அந்த பொற்காலத்துக்குள்ளே அழைச்சிட்டு வாங்க. அதுக்கு வந்து யாருக்கும் தீங்கு செய்யாதீங்க, உதவி செய்யுங்க, அன்பாக இருங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பொற்காலம் குறையாத பொற்காலத்தில் நீங்கள் நடந்து வரலாம். அதை கண்கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்களை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.